சாரி Families, எங்களை மன்னிச்சுக்கோங்க. இவ்வளோ நாளாக உங்கள் யார்கிட்டயுமே இதை ஷேர் பண்ணலை. இதை சொன்னால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு கூட தெரியல எங்களுக்கு. இந்த ஒரு ரீசன்னால தான் நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. Hi Mr and Mrs Family, April 29th Dora பாப்பாவோட எக்ஸாம் முடிஞ்சு கொடைக்கானல்ல இருந்து நம்ம Mr and Mrs events commit ஆயிருந்த வெட்டிங் ஈவெண்ட்டுக்காக தூத்துக்குடிக்கு போயிருந்தோம். ஆனால் அங்கே ஆரம்பிச்சதுங்க ட்விஸ்ட். நாங்கள் போகிறது ஒரு வெட்டிங் ஈவெண்ட்டுக்காக, ஆனால் get together function, puberty ceremony, Mother's Day celebration, first birthday event, sangeet celebration, engagement event, wedding event, reception event, restaurant opening event, rifle academy opening ஈவெண்ட்னு அடுத்தடுத்து கண்டினியூஸாக ஈவெண்ட்ஸில் கமிட் ஆனதுனால, ஈவெண்ட் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணதால சோஷியல் மீடியாவுக்கு லீவ் விட்டுட்டோம். சரி, இப்போதான் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிட்டுல, அப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணா என்னன்னு நீங்கள் நினைக்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இங்கே தாங்க நெக்ஸ்ட் ட்விஸ்டே. ஜூலைல இருந்து ஜான்வரி வர நிறைய ஈவெண்ட் வேற வேற ஊர்ல கமிட் ஆயிருக்கோம். ஸோ கண்டினியூஸா ஊர் ஊரா சுத்த போறோங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கிட்டோங்க. ஸோ இந்த கமிட்மெண்ட்ஸோட டோரா பாப்பாவோட ஸ்டடீஸையும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதுல ஒரு பெரிய சர்ப்ரைஸும் இருக்கு, அதை கூடிய சீக்கிரமா ரிவீல் பண்றோம். அதுக்கு முன்னால எங்க ஃபேமிலி லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் ரீகரெக்ட் பண்ணணும். என்ன பண்ணலான்ட்டு நானும் என் ஹஸ்பண்டும் நல்லா யோசிச்சு ஃபர்ஸ்ட் டோரா பாப்பாவை தூத்துக்குடி டிபிஎஸ் ஸ்கூல்ல சேர்த்துட்டோம். நெக்ஸ்ட் கொடைக்கானல் வீட்டை ஷிஃப்ட் பண்ணிட்டோங்க.
ஒரு காதல் ஒரு நேசம் இரு உயிர் கோட்டில் ஒரு சுவாசம், புதுவானம் பல தேசம் செல்வோமே. அன்பே வா, பகல் இரவாய் கண் விழித்திடவா, உனதருகே நான் பிழைத்திடவா, யுக யுகமும் ஒரு நொடிதான் இன்றே, இதயமெல்லாம் நீ நிறைத்திடவா.
இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, கம்மிங் டேஸில் கொடைக்கானல்லையும் ஈவெண்ட் கமிட் ஆயிருக்கும். இந்த ஒரு வருஷத்தில் டெஸ்டினேஷன் வெட்டிங் ஈவெண்ட் பண்ணுறதுக்காக கொடைக்கானலில் நிறைய ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட கிளப் பண்ணியிருக்கோம். அப்கமிங் ஈவெண்ட் வீடியோஸ் எல்லாமே நம்ம Mr and Mrs events social media சேனலில் அப்லோட் பண்ணிடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்த எங்கள் லைஃப் ஸ்டைல் மினி vlogs இனிமே அடிப்பொலியாகவும் வைபாகவும் தான் இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயானதும் என்ன சர்ப்ரைஸ் மினி vlogல ரிவீல் பண்ணுறோம். ஆனால் நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Get ready families.